குழந்தைகளின் தாழ்மை. பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை நீர் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றேன். லூக்கா பத்து இருபத்தி ஒன்று. இயேசு கிறிஸ்து தாமே இஸ்ரவேல் நாடு வழியாக எங்கும் சென்று இறையாட்சி குறித்து கற்பித்தார். மேலும் பல அற்புதங்களையும் செய்து மக்கள் வாழ்வு பெற இறையாசி வழங்கினார். பின்னர் அவர் தாம் தெரிந்து கொண்ட பனிரெண்டு சீடர்களையும் இதே பணிக்கென அனுப்பினார். பின்பு அதையே விரிவுபடுத்தி எழுபது பேரை அனுப்பினார். அவர்கள் கடவுளின் பெயரால் தாங்கள் செய்த அற்புதங்களையும் தாங்கள் கண்ட அதிசயங்களை எல்லாம் திரும்ப வந்து இயேசுநாதரிடம் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டனர். அந்த சமயத்தில் இயேசு ஆண்டவரை மகிமைப்படுத்தி உண்மையை ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்கின்றார். இந்த உலகில் ஞானிகள் என்று கருதப்படுபவர்கள் தாங்கள் சொந்த மதிப்பை மிகைப்படுத்தி பார்க்க முயற்சிப்பதின் விளைவாக உண்மையை அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்களை கண்டவர்கள், அவருடைய போதனைகளை கேட்டவர்கள் பெரும்பாலும் மனம் திரும்பாமல், இயேசுவை நம்பாமல் கடவுளிடம் திரும்பி வர மனமற்றவர்களாக அவரை நிராகரித்தார்கள். அவர்கள் எல்லாரும் தங்களின் கற்றல், உலக ஞானம் மற்றும் பெருமை காரணமாக தங்களை மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என்று நினைத்து கடவுளின் மன்னிப்பு மற்றும் மீட்பை உதாசீனப்படுத்தினார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நேர்மாறாக பெருமை மற்றும் பாசாங்கு இல்லாத சிறிய குழந்தைகளின் தாழ்மையை உடையவர்கள் கடவுளின் உண்மையை அறிந்து கொண்டனர். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். இயேசுதாமே தம்மை மறைத்து கொள்ளவும் இல்லை, மக்களிடமிருந்து தம்மை தூரப்படுத்தவும் இல்லை. ஆனால் தாங்களாகவே தங்கள் அறிவின் பெருமை கொண்டு அவரை அறிய மறுத்தனர். இவ்வுலக வாழ்வில் பெருமையையும் அறிவின் மேன்மையையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணி குழந்தைகளைப் போல கடவுளை ஏற்றுக்கொள்ளும் போது உண்மை ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். செபம். சிறார்களின் ஞானத்தை முன்சுவையாய் மாற்றியுள்ள இறையே, குழந்தையின் குரலை உம் செயல்பாட்டை கண்டுணர துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.